குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு புதன் திசை நடைபெறுகிறது என்று கொண்டால், இந்த புதன் திசையானது 3 நட்சத்திரத்தின் வழியில் நடைபெறும். ஒன்று ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்பொழுது ஆயில்ய நட்சத்திரத்தின் காயத்ரி பார்ப்பதற்காக இந்த ஆயில்ய நட்சத்திரமானது கடகராசியிலிருந்து நடைபெறும். அப்பொழுது நடைபெறுகின்ற புதன் தசையானது முழுமையாக 17 வருட காலங்கள் இயக்கும். இந்த 17 வருட காலங்களில் அந்த புதன் தசையில் ஆயில்ய நட்சத்திரத்தின் காயத்ரியை தினமும் 11 முறை நாம் ஜெபித்து கொண்டு வருவதன் மூலமாக புதன் திசையில் புத பகவானின் அருளும் ஆயில்ய நட்சத்திரத்தின் அருளும் பெற்று சிறப்புடன் வாழ முடியும். இப்பொழுது ஆயில்ய நட்சத்திர காயத்ரியை பார்ப்போம். ஓம் சர்பராஜாய வித்மஹே மகாரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். ஓம் சர்பராஜாய வித்மஹே மகாரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். ஓம் சர்பராஜாய வித்மஹே மகாரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். இப்படி இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் 11 முறை ஜபித்து கொண்டு வருவதன் மூலமாக ஆயில்ய நட்சத்திரத்தின் அருளும் புத பகவானின் அருளும் பெற்று அந்த புதன் திசையை நாம் நல்ல முறையில் வழிநடத்தி செல்ல முடியும். நன்றி.